பிரித்தானியாவின் பிரபல நிதி நிறுவனமான Nationwide நிதிசார் குற்றங்களை தடுப்பதில் தோல்வியடைந்தமைக்காக நிதி ஒழுங்குமுறை ஆணையத்தினால் நாற்பத்தி நான்கு மில்லியன் பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் வாடிக்கையாளர்களின் பண பரிமாற்றங்களை கண்காணிப்பதிலும் நிதி அபாயங்களை கண்டறிவதிலும் Nationwide வங்கி பலவீனமான நடைமுறைகளை கொண்டிருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கோவிட் காலப்பகுதியில் வழங்கப்பட்ட ஃபர்லோ கொடுப்பனவுகளில் இருபத்தாறு மில்லியன் பவுண்டுகள் ஒரு தனிநபரின் வங்கிக் கணக்கிற்கு வெறும் எட்டு நாட்களில் வைப்பிலிடப்பட்டுள்ளன. இவ்வளவு பெரிய தொகை ஒரு தனிநபர் கணக்கிற்கு வந்தும் அது குறித்து எவ்வித சந்தேகமும் கொள்ளாமல் Nationwide வங்கி மௌனமாக இருந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக பதிமூன்று மாதங்களில் அந்த நபர் இரண்டு புள்ளி ஏழு கோடி பவுண்டுகளை பெற்றுள்ளார். இதில் பெரும்பாலான பணம் பின்னர் வரி திணைக்களத்தால் மீட்கப்பட்டது. Nationwide நிறுவனம் அக்கால பகுதியில் வணிக கணக்குகளை வழங்கவில்லை. இருப்பினும் பல வாடிக்கையாளர்கள் தமது தனிநபர் கணக்குகளை வணிக தேவைகளுக்காக பயன்படுத்துவதை வங்கி அறிந்திருந்தது. ஆனால் இதனால் ஏற்படக்கூடிய பண மோசடி அபாயங்களை அவர்கள் சரியாக கண்காணிக்க தவறிவிட்டனர். எனினும் இந்த தவறுக்காக Nationwide வங்கி பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு எமது பாதுகாப்பு நடைமுறைகளை மேம்படுத்த பாரிய முதலீடுகளை செய்துள்ளோம். தற்போது எமது கண்காணிப்பு முறைகள் மிகவும் வலுவாக உள்ளன என வங்கியின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த தவறு வாடிக்கையாளர்களுக்கு எவ்வித நேரடி நிதி இழப்பையும் ஏற்படுத்தவில்லை என்றும் வங்கி உறுதியளித்துள்ளது.